செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடச்சதுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி செம்பருத்தி பூ இதை வச்சு இந்த இதழ்களெல்லாம் தனித்தனியாக பிரித்து வெயிலில் காய வச்சு அதை பொடி செய்து சாப்பிட்டோம்னா தங்க புஷ்பம் சாப்பிட்டா எந்த அளவுக்கு உடம்புல சக்தி கிடைக்குமோ அதே அளவுக்கு சக்தி இந்த செம்பருத்தி பூ இதை மூலியமாகவும் பவுடர் பண்ணி சாப்பிடும்போது கிடைக்கும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு வெள்ளை துணியை பரப்பி அதில் செம்பருத்தி பூவெல்லாம் கொட்டிடுங்கோ. இந்த மாதிரி கலர் செம்பருத்தி பூவெல்லாம் வேணாம், சிவப்பாக இருக்குது பார்த்தலோ இல்லையோ, அதெல்லாம் மட்டும் எடுத்து ஒவ்வொரு செம்பருத்தி பூவுடைய அந்த இதழ்களெல்லாம் மட்டும் தனித்தனியாக பிரிச்சுடுங்கோ. இந்த மேலே இருக்கிற காம்பு, அடியில் இருக்கிற பச்சை கலர் காம்பு இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுடுங்க. இந்த இதழ்களெல்லாம் மட்டும் தனியாக பிரித்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா தங்க புஷ்பம் சாப்பிட்டதுடைய பலன் கிடைக்கும்னு சித்தர்கள்லாம் சொல்லியிருக்கா. அதனால தான் அவள் இந்த செம்பருத்தி பூவை தங்க புஷ்பம் அப்படின்னு அவள் சொல்கிறாள். அதோட நம்ம குளிக்கும்போது சீயக்காய் யூஸ் பண்ணி குளித்தோம்னா அந்த சீக்காய் பொடியோட கொஞ்சோண்டு வெந்தய பொடியும் இந்த செம்பருத்தி பொடியும் சேர்த்து கலந்து நம்ம குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம தலைமுடியினுடைய இந்த வேர்க்கால்லாம் வலுப்படுத்தி அந்த வேர்க்காலுடைய உடைப்பையெல்லாம் குறைக்கிறது, முடியோட மென்மையை அதோட பிரகாசத்தை அதிகரிக்கிறது, அதோட நரைக்கிற தன்மையை தள்ளி போடுறது, ஃப்ரீஸை குறைக்கிறது, தலைமுடி நல்லா கருகருப்பாக இருக்கும். அதோட ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு 5-6 செம்பருத்தி பூக்களை தலையில் வச்சுட்டு ஒரு துணியை வச்சு கட்டின்னு தூங்கினோம்னா இது மாதிரி ஒரு 5-6 நாளைக்கு செஞ்சோம்னா தலையில் ஈறு பேன் பொடுகு எதாக இருந்தாலும் சுத்தமாக போயிடுறது. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூலையும் பண்ணலாம், நிர்மால்யம் பண்ண பூலையும் வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி செய்யலாம். இதை இந்த மாதிரி தாம்பாளத்தை வச்சுங்க. என்கிட்ட தாம்பாளம் இருக்குது, நான் தாம்பாளம் போட்டேன். தாம்பாளம் இல்லைன்னா ஒரு பேப்பர் இல்லைன்னா ஏதோ ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இதில் வந்து தூசி மண் எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக, காற்றுல பறந்து போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு வலை மாதிரி ஒன்று உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை இப்படி போத்தி அதை மூடி வச்சுருங்க. தாம்பாளத்தில் வச்ச செம்பருத்தி பூலாம் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வேறு ஒன்று பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த காம்பு சூள் இதெல்லாம் எடுத்த இந்த மாதிரி செம்பருத்தி பூவை ஒரு 5-6 பூவை எடுத்து தண்ணியில் போட்டு அதை நல்லா இப்போ சுட வைக்கலாம். ஜலம் நல்லா கொதிக்க கொதிக்க செம்பருத்தி பூவில் இருக்கிற அந்த சிவப்பு கலர் எசன்ஸ் எல்லாம் ஜலத்தில் அப்படியே தண்ணியில் இறங்குறது. ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா தட்டை போட்டு மூடி அப்படியே கீழே இறக்கி வச்சு அதை ஆற விடுவோம். இப்போ ஜலம் நல்லா ஆறி போயிடுது. இப்போது அந்த செம்பருத்தி பூ ஜலத்தை ஒரு வடிகட்டியால் வடிகட்டிட்டு அதை நம்ம அப்படியே குடிக்க வேண்டியதான்.
இது மாதிரி செம்பருத்தி சாறு குடிக்கும்போது இரத்த சோகை, உடல் சூடு, கண்ணெரிச்சல் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அருமருந்து. அது மட்டும் இல்லை, தமனிகளில் அடைபட்டு இதய நோய் அபாயம் ஏற்படும் போது அதுக்கு இந்த செம்பருத்தி சாறு ஒரு நல்ல கை கண்ட மருந்துன்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக இப்போ செம்பருத்தி சாறு சர்பத்து, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம என்ன பண்ணணும், இந்த செம்பருத்தி பூவை தூக்கி அதில் போடணும். ஒரு 10 செம்பருத்தி பூவை இந்த தண்ணியில் போடுங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது அதில் சர்க்கரையோ கல்கண்டோ ஒரு கப்பு அளவுக்கு நல்லா சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது சர்க்கரையோ, நான் சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு, நான் வெள்ளை சர்க்கரை சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதிலாக கல்கண்டு நான் போடுறேன். ஒரு அரை கப்பு கல்கண்டு அதில் ஆட் பண்ணுறேன். ஒரு விஷயத்தை நான் இப்போ மறந்துட்டேன். செம்பருத்தி பூவோடைய ஃபுல் எசன்ஸும் தண்ணியில் இறங்கினதுக்கப்புறம் நல்லா கொதி வந்த அப்புறம் நான் வடிகட்டியிருக்கணும். வடிகட்டினதுக்கப்புறம் தான் கல்கண்டோ சர்க்கரையோ போடணும். நான் முன்னாடியே போட்டேன். அதனால் அந்த கல்கண்டு இப்போ நல்லா கரைஞ்சதும் நான் ஒரு வாட்டி இப்போ நான் வடிகட்டிடுறேன். கல்கண்டு போடுறதுக்கு முன்னாடியே வடிகட்டணும், பரவாயில்ல. இப்போ நான் நல்லா வடிகட்டிடுறேன். மறுபடியும் அடுப்பில் வச்சு இப்போ நல்லா கலரின்னு இருக்கேன். தேவைப்பட்டால் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி 2 பங்குலேருந்து ஒரு பங்காக சுண்டட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வேறு இன்னொன்று பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூவினுடைய அடி பச்சை காம்பையும் மேலே இருக்கிற அந்த சூழ், அந்த பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சூழ் மகரந்த கசரம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டேன். நம்ம ஆற்றுல தென்னை மரம் இருக்குது. அதில் காய்ச்ச தேங்காயை செக்கில் கொண்டு போய் நல்லா காய வச்சு செக்கில் கொடுத்து தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொண்டு வந்திருக்கேன். அந்த பியூர் கோகனட் ஆயிலில் இந்த செம்பருத்தி பூ விதைகளெல்லாம் அப்படியே டேரெக்டாக போட்டுடலாம். பார்த்தீங்களா? இப்போ தேங்காய் எண்ணெயில் இந்த செம்பருத்தி பூ விதையெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு வாரத்துக்கு நான் அப்படியே வச்சுருவேன். இந்த செம்பருத்தி பூவோட எசன்ஸ் எல்லாம் தேங்காய் எண்ணெயில் நல்லா இறங்கிடும். ஒரு வாரம் கழிச்சு இந்த தேங்காய் எண்ணெயை தலையில் தடவிட்டு தலையை வாரிண்டு வெளியில் போனோம்னா தலையில் உஷ்ணம் இறங்காது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், முடிக்கால்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், தலைமுடி வந்து கரு கரு கருன்னு நல்லா வளரும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போல்லாம் தலையெல்லாம் பறக்க விடுறது தான் ஃபேஷன் ஆகிடுது. யார் என்ன தடவுறா? ஷாம்பு போட்டு குளிக்கிறா. ஷாம்பு போட்டு குளிக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா முடி வந்து சீக்கிரமாக கொட்டுறது, வேர்க்கால் ஸ்ட்ராங் ஆகாமல் அதோட பலகீனமாக ஆகிடுறது. அதனால் சீக்கிரமாக வழுக்க வருது, தலை நரைக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இதனால தான் வருது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த செம்பருத்தி பூவில் தேங்காய் எண்ணெயில் போட்டு கலந்து வச்சு தடவிக்கலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் நிறைய செம்பருத்தியை போட்டு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை போட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த செம்பருத்தி பூவெல்லாம் அந்த பாத்திரத்தில் போட்டு வெள்ளை துணியை போட்டு கட்டி வெயிலில் காய வைக்கணும் 10 நாளைக்கு. தினமும் சாயந்தரம் சாயந்தரம் அந்த துணியை விளக்கிட்டு தேங்காய் எண்ணெயை நல்லா கலரி மறுபடியும் துணியை போட்டு மூடி நல்லா காய வச்சு அந்த மாதிரி 10 நாளைக்கு பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா வடிகட்டி தலையில் தடவிக்கும் போது அதே மாதிரி தான் முடி நல்லா கருகருன்னு வரும், தலைக்கு உஷ்ணம் குறையும். இது இன்னொரு மெத்தடு. ரெண்டு விதமாக பண்ணலாம். நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். மாடியில் காய வச்ச செம்பருத்தி பூவை பார்க்கலாமா? தாம்பாளத்தோட சூடு, வெயிலோட சூடு எப்படி நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. நேற்றுக்கும் இன்றைக்கும் 2 நாள் வெயிலில் காய வச்ச மொட்டை மாடியில் செம்பருத்தி பூவோட அந்த கலரும் மாறி போய் எப்படி ஆகிடுத்து பாருங்க. இதை அப்படியே என்ன பண்ணோம், மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி இப்போ திறந்து பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. இது தாங்க செம்பருத்தி பொடி. இந்த பொடியை நேரடியாக தண்ணியில் நல்லா கரைச்சோ இல்லை பாலில் கரைச்சோ அப்படியே குடிக்கலாம், வடிகட்டி குடிக்கலாம். செம்பருத்தி பூவில் உவர்ப்பு, கசப்பு, இனிப்பு மூணும் கலந்துருக்கிறதுனால அப்படியே குடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். நம்ம டீ குடிக்கிறோம்ல, டீ தயாரிக்கும் போது அந்த டீ தூளோட இந்த தூளையும் சேர்த்து கலந்து போட்டு டீ தயாரிக்கும் போது இந்த செம்பருத்தி டீயோட சேர்த்து தயாரிக்கலாம். இல்லை தனியாகவே தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஆற விட்டு வடிகட்டியும் குடிக்கலாம். இப்போ செம்பருத்தி சர்பத் அதை ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டேன். இன்னொரு டம்ளரில் கால் டம்ளர் சர்பத்தை விட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு இப்போ முக்கால் டம்ளராக அதை நான் இப்போ குடிக்கிறேன். குடித்த உடனே பாருங்கள், அதோடய டேஸ்ட்டு அதெல்லாம் வந்து சொன்னாலாம் புரியாதுங்க, குடித்து பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சாதாரண குடிநீருக்கு பதிலாக தண்ணி குடிக்கிறோம்ல, அதுக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். உடல் உஷ்ணம் குறையும். சாதாரண காய்ச்சலை கூட இந்த நீரை குடித்து நிவாரணம் பண்ணலாம். இந்த செம்பருத்தி பூ வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்புன்னு 3 சுவையும் உள்ளது. குளிர்ச்சி உடையது. செம்பருத்தி செடியில் பல வகை இருக்குது. முழுக்க முழுக்க மூலிகை மருந்துகளால் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது தான் இந்த செம்பருத்தி. குளிர்ச்சி தன்மை ரொம்ப அதிகமாக உள்ளது இந்த செம்பருத்தி பூ. வாய்ப்புண், வயிற்றுப்புண், நாக்குப்புண் இதெல்லாம் ஒரே நாளாக ஆற்றக்கூடிய கை கண்ட இயற்கை வைத்தியம். முகம் ஆரோக்கியமாக இருக்கவும் பளபளப்பாக இருக்கவும் இந்த செம்பருத்தி பூ செடியினுடைய இலைகள்லாம் பயன்படும். காலையில் மலம் கழிக்க சிரமப்படுறீங்களா, செம்பருத்தி பூ ஒரு நல்ல நிவாரணம். அது மட்டும் இல்லை, வேறு ஏதாவது உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கா, இதை சாற்றை தினமும் அதிகமாக எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூக்களில் பித்தத்தை குறைக்கிற பண்பு இருக்குது. இரத்த கசிவு எதிர்ப்பு பண்புகளும் உள்ளன. அதனால் செம்பருத்தி பூங்கிறது ஒரு மருத்துவர் மாதிரி. ஆசன வாயில் நெளியும் குடல் புழுக்களை ஒரே இரவில் மலத்தில் வெளியேற்றக்கூடிய அருமையான ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் இந்த செம்பருத்தி பூ சாறு. தினமுமே ஒரு கப்பு நீரில் 5-6 செம்பருத்தி பூவை போட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு அணைச்சிட்டு, அடுப்பை அணைச்சிட்டு வடிகட்டி சூடு தணிஞ்ச பிறகு இதை குடிக்கலாம். இதனால் உடலில் பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க, ராத்திரி நேரம் ரொம்ப நேரம் கண் வீச்சு வேலை பார்க்குறவா, உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். மேலும் இந்த குளிர்ச்சி தன்மையினால் முடி உதுறது தடுக்கப்படுறது, உடம்புல சூடெல்லாம் குறையிறது, பித்தத்தை சீராக்கிறது செம்பருத்தி டீ ரொம்ப உபயோகமாக இருக்குது.
தலைக்கு டை அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த செம்பருத்தி பூக்களை ஒரு 10 பூவை எடுத்து ஒரு கப்பு தண்ணீரில் ராத்திரி முழுக்க ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் கைகளால் பூக்களை நன்கு பிசைஞ்சு இதனை வடிகட்டி உங்கள் தலைமுடியில் தடவலாம். தடவிட்டு தலையை ஒரு துணியால் ஒரு மூடி ஒரு 20 நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் முடியை அலசுங்க. ஷாம்பு உபயோகப்படுத்துறதை நிறுத்துங்க. தொடர்ந்து இந்த செம்பருத்தி பூவை இரவில் ஊற வச்சு காலையில் இந்த மாதிரி வடிகட்டி தலைக்கு தடவி தொடர்ந்து தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தலைமுடி நரைக்கிறது கட்டுப்படும். தொடர்ந்து மேற்கொண்டு நரைக்காது. வழுக்க வேந்தவங்க, சமீபத்தில் வழுக்க வேந்தவங்களாக இருந்தாங்கன்னா தொடர்ந்து உபயோகப்படுத்தினா ஒரு வருஷத்தில் மெதுவாக அந்த முடிக்கால்லாம் வளர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை விவரங்களும் கிடைக்கிறது. செம்பருத்தி செடியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அந்தோசைனின்கள் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் போன்ற அத்தியாவசிய சேர்மங்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால அது வெறும் அலங்கார பூக்களாக இல்லாமல் ஏராளமான நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் உடம்புக்கு தருகிறது. இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பெரும் கொடை தான் இந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ தலை வழுக்கையை தடுக்கிறது, கூந்தலை கருகருப்பாக இருக்கிறது. செம்பருத்தி பூக்கள் இலைகள் தலைமுடி வளர்ச்சிக்கு, தலையில் பொடுகு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. இப்படிப்பட்ட செம்பருத்தி பூ உங்களுடைய பயன்களை நீங்கள் கூகுளில் கூட தேடி பார்த்து பயனடையலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.